மாதிரி நில்லுங்க. நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. அயோத்தி பாத யாத்திரை செல்கின்ற சிவனடியார்களும் அவர்களை வழிநடத்தி செல்லுகின்ற வளையப்பட்டி தேனிமலை ஐயா சுவாமி அவர்களும் இன்று காலை அதிகாலை இரண்டு மணி அளவிலே பாத யாத்திரையை தொடங்குகின்றார்கள் சேலம் மாநகரத்தில் இருந்து.
ஒரு ஆளாக போங்க, அப்புறம் உட்காந்துருக்கு. சார் போயிட்டீங்கன்னா தெரியாது.
வில்வம் வாங்க வருவோம், ஹைதராபாத் வருவோம். சோலை பண்ண வர்றாங்கள? வர சொல்லுங்க, வர்றான்னு. அவள் சோலை ஐயா வர்றா. அஸ்வமேத யாகத்தோட தொடங்குறீங்க, அஸ்வமேத யாகத்தோட தொடங்குறீங்க. ரொம்ப நல்ல சகுனம்.
அதான் எடுக்க சொன்ன குதிரை.
அஸ்வமேத யாகத்தோட தொடங்குறீங்க, ரொம்ப நல்ல சகுனம்.
அதான் எடுக்க சொன்ன குதிரை.
செல்வம்.
இங்கே வரீங்களா? இங்கே வந்து உட்காருங்க.
இங்கிட்டு வாங்க.
வருகின்ற பஞ்சபூத பகவான் துணை வருகின்ற அயோத்தி ஸ்ரீராம பாடு துணையாக வருகின்ற அயோத்தி.
அரோகரா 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 அரோகரா.
வேல் முருகன், வேல் முருகன், வேல் முருகனுக்கு அரோகரா. வாங்க வாங்க.
ஈரோடு வரக்கூட வாய்ப்பு இருந்தால் வாங்க. ஏன்னா பக்கத்தில் தான் இருக்கிறோம், ஒன்றும் பெரிய தூரம் இல்லை. அவனை போய் வாங்கி கொடுக்கணும். நானே கூப்பிட்டு வாங்கி ஈரோடு வாங்க. தேவை இருந்தால் கூப்பிடுங்க, நீங்கள் வாங்க. உங்களுக்கு எதாவது வேணும்னாலும் சொல்லுங்கள் ஈரோட்டில்.
ம் வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் வழி விடுங்க, ரொம்ப வேண்டாம், கொஞ்சம்.
முடியாது முடியாது முடியாது.
ஆ, நான் உங்கள்கிட்ட சொல்லலை, நீங்கள் முடியாது வீடு தெரியும் எங்களுக்கு.
அதே தான் நானும் உங்கள்ட்ட சொல்கிறேன்.
ஸ்லோவாக அந்த கொண்டலம்பட்டி பைபாஸ் வரைக்கும் ஸ்லோவாக எல்லாரும் போகலாம். என்ன பண்ண ஐபிட்ட சொல்லுங்க.
தேங்காய் தேங்காய் எங்கே உடைப்பா?
ஆ தேங்காய் இங்கே உடச்சிட்டு இங்கே உடச்சிட்டு தேங்காய் சுற்றுவோம் எல்லாரும்.
அங்கே உடைச்சிருவாள், முன்னாடி வருவா. ஓகே
இப்போ நம்ம இங்கிட்டு தானே பின் பக்கம் தானே போக போகிறோம்.
okay okay okay.
ஆ.
இங்கே ஒரு தெரு இப்படி சுற்றி கொஞ்சம் ஆ அப்படியே சுற்றி வாங்க. அப்படியே என்ன சுற்றி வாங்க. இப்படி வாங்க. இப்படி வாங்க.
ஆனை முகத்தான் திருவடி போற்றி.
ஆனை முகத்தான் திருவடி போற்றி.
வாங்க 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 வாங்க
இந்த பக்கம் தானே.
வாங்க வாங்க. ஆ போயிட்டு வாங்க. பிள்ளையார் யாராவது அனுப்பி.
வாங்க வாங்க.